ஒரு மனிதனுக்கு இன்று எல்லாமே செயற்கையாக கிடைக்கின்றது. கால் உடைந்தால் செயற்கையாக பொறித்துக் கொள்ளலாம், கை உடைந்தால் செயற்கையாக பொறித்துக் கொள்ளலாம். ஆனால் இன்னும் இதயமும் மூளையும் தான் செயற்கையாக செய்யவில்லை. அதையும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஒரு மருத்துவமனைக்கு செல்லும் போது, ஒரு மருத்துவரை சந்திக்கும் போது முதல் நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். ஒரு மருத்துவரால் நம்மளுக்கு குணமடையும் என்று நம்பிக்கை வந்தால்தான் குணமடையும். மருந்துன்றது 50% தான். அடுத்து மருத்துவர் எப்படி பார்க்கிறான்றது முக்கியம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, தென்னமத்தெருவில் சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் பிரகாசம் என்று இருந்தார். அப்புறம் சிவகுமார் இருந்தார். அவங்க ரெண்டு பேர் தான் டாப் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். நான் டாக்டர் சிவகுமார் என் பக்கத்து வீடு. அவர் பார்த்தவொடனே முதல் சிரிப்பார், கையை தொடும் போதே சிரிப்பார், அதிலே பாதி குணமாகிவிடும். அதாவது டாக்டர் பார்க்கும் முறை என்று இருக்கின்றது, நமக்கு நம்பிக்கை என்று இருக்கின்றது. சொல்லுவார், மூச்சை இழுத்து விடுகிறார், என்னால் இழுத்தே முடிக்கார், சிரித்து கொண்டிருப்பேன். டாக்டர் பிரகாசம் அதிகமாக சிரிக்க மாட்டார். ஆனால் அது மாதிரி மருத்துவர்கள் இருக்க வேண்டும். ஒரு நோயாளியை பார்த்தால் எரிச்சலுடன் பார்க்காமல் பணிவுடன் பார்த்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதிலேயே குணமடைய வேண்டும். அதை விட நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். மருந்து என்பது நம் உடம்பில் செலுத்தி அது வேலை செய்ய நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். அந்த நம்பிக்கையோடு இருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு மேலே கடவுள் ஒருத்தர் இருக்கின்றார், அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்று உலகில் எல்லாத்துக்கும் மருத்துவம் இருக்கின்றது. எந்த வயதில் இருந்தாலும் குணப்படுத்த முடியும்.